ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to film today media. Cinema அப்டேட்டோட வந்திருக்கிறது உங்கள் விஜய் அருண் முகேஷ். நம்ம தலைவர் ஒன் செவன்ட்டி ஒன் படத்தை வந்து நம்ம லோகேஷ் கனகராஜ் தான் இயக்க போகிறார் அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் இந்த தலைவர் ஒன் செவன்ட்டி ஒன் படத்தில் இருந்து ஒரு ஏழரையை நம்ம ரஜினிகாந்த் அவர்கள் அடிச்சு விரட்டி இருக்காராமா. அது யார் அந்த ஏழரை, அது மட்டும் இல்லாமல் அவர் ஏன் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற டீட்டெயிலாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். லோகேஷ் தமிழ் சினிமாவுக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம் அப்படின்னு நிறைய செலிப்ரிட்டிஸ் இன்றைக்கி வரைக்குமே சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா இவர் எடுக்கக்கூடிய படங்களில் அடுத்தடுத்து என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லி யாராலும் யூகிக்க முடியாத அளவுக்கு வந்து படத்தில் நிறைய சர்ப்ரைஸான சீன்ஸ் எல்லாம் வச்சு பார்க்குறவங்கள சும்மா வேறு லெவலில் வந்து வியப்பட வச்சிருவார் அவர் இயக்கக்கூடிய படங்கள் மூலிமா. இவர் வந்ததுக்கப்புறம் டூ கே கிட்ஸுக்கு கமல்ஹாசன் அப்படிங்கிற ஒரு நாயகன் யார், எப்படிப்பட்ட நடிகர் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே வந்து தெரிய வந்தது. அந்த அளவுக்கு வந்து கமல்ஹாசனை உயர்த்தி காட்டியிருப்பார் விக்ரம் படத்தில். அந்த அளவுக்கு வந்து விக்ரம் படத்தை வேற மாதிரி சும்மா தெறிக்க விட்டுருப்பார். இதை தொடர்ந்து விஜயை வச்சு ரெண்டாவது முறையாக கூட்டணி வச்சு leo படத்தை வந்து முடித்தார். ஆனால் இந்த படம் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை அப்படின்னாலும் ஓரளவுக்கு ரசிகர்கள் ம மத்தியில் வந்து கொஞ்சம் திருப்திப்படுத்தும் அளவில் தான் இருந்தது. பட் இருந்தாலும் வசூல் ரீதியாக மிகப்பெரிய அளவில் கல்லா கட்டுச்சு. அடுத்ததாக ரஜினியோட இணைஞ்சிருக்கக்கூடிய நம்ம லோகேஷ் கனகராஜ் தலைவர் ஒன் செவன்ட்டி ஒன் படத்தை இயக்க போகிறார் அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். இதற்கான கதையை வந்து ரஜினிகிட்ட சொன்னப்போவே ரஜினி வந்து சொன்ன ஒரே விஷயம் இருக்குதாமா. அதாவது லியோவில் ரெண்டாவது செகண்ட் ஹாஃப் வந்து சொதப்பல அமைஞ்சதுக்கு முக்கியமான காரணம் லோகேஷோட நண்பர் ரத்னகுமார் தான். இவர்கிட்ட வந்து பொறுப்பை ஒப்படைச்சிட்டதால லோகேஷ் ரொம்பவே வந்து கேஷுவலாக சரி அவன் பார்த்துப்பான் அப்படிங்கிற மாதிரி இருந்துட்டார் போல். அதே மாதிரி leo சக்ஸஸ் மீட்லேயும் தேவையில்லாத பேச்சுக்கள்லாம் பேசி ரத்னகுமார் வந்து நம்ம ரஜினி அவர்களை கடுப்பாக்கிட்டார். இந்த ஒரு விஷயந்தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தலைவர் ஒன் செவன்ட்டி ஒன் படத்தில் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதனால் இவர் மூலமாக மறுபடியும் தலைவர் ஒன் செவன்ட்டி ஒன் படம் சொதப்பலாக இருந்துடக்கூடாது அப்படிங்கிறதுனால நம்ம ரஜினிகாந்த் அவர்கள் பார்த்திங்கன்னா திட்டவட்டமாக ரத்னகுமாரை வேண்டாம் துரத்தி விட்டுரு அந்த பையனை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. அதனால் ரஜினி சொன்னதை கேட்க முடியாத சுச்சுவேஷன் இல்லாமல் கண்டிப்பாக கேட்டே ஆகணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில நம்ம லோகேஷ் கனகராஜ் இருக்கிறாரு. அதனாலேயே பார்த்திங்கன்னா இந்த விஷயத்தில் யோசிக்காமல் லோகேஷ் கனகராஜ் அவரோட நண்பர் ரத்னகுமாரை தலைவர் ஒன் செவன்ட்டி ஒன் படத்தில் இருந்து கழட்டி விட்டுட்டாராமா. ஸோ அவரும் வேறு வழி இல்லாமல் என்ன பண்ணுறது அப்படின்ட்டு அவரை இனிமேல் நான் வந்து தனியாக படம் பண்ண போகிறேன் அப்படிங்கிற மாதிரி போயிட்டாராமா. இதற்கிடையில் தப்ப இப்போ வந்து லோகேஷ் கனகராஜ் ஒரு வெப் சீரிஸும் வந்து இயக்கியிருக்காரு. அதை வந்து கூடிய சீக்கிரத்தில் ஒரு சர்ப்ரைஸாக ரிலீஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை எடுத்து கொஞ்சம் பிரேக் எடுத்துகிட்டு கதையை எழுதி முடிச்சுட்டு ஏப்ரல் மாதம் தலைவர் ஒன் செவன்ட்டி ஒன் படத்தோட ஷூட்டெல்லாம் வந்து ஆரம்பிக்க போகிறதாகவும் சொல்லியிருக்காரு. அந்த வகையில் இதுவரை லோகேஷ் கனகராஜ் எடுத்த படத்திலேயே முற்றிலும் மாறுபட்ட கதையாக தான் இந்த கதை இருக்க போதாமா. அதோட முழுக்க முழுக்க ஆக்ஷன் படமாக ரஜினிக்கு ஏற்ற கதையாக தான் இருக்கும் அப்படின்னு லோகேஷ் கனகராஜ் இப்போ ரீசெண்டாக சொல்லியிருக்காரு. மேலும் பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் இந்த படத்துக்கு அனிருத் தான் வந்து இசையமைச்சிருக்காரு. ஆக மொத்தத்தில் அடுத்த வருஷம் லோகேஷ் கனகராஜோட கூட்டணியில் ரஜினியை நடிக்க போகிறது ஒரு தரமான படமாக தரமான சம்பவமாக ரசிகர்கள் எல்லாத்தையும் வந்து ஃபுல்லாக சாட்டிஸ்ஃபை ஆக போகுது அப்படிங்கிறத எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. ஸோ இந்த தலைவர் ஒன் செவன்ட்டி ஒன் படத்துக்காக, அதுவும் நம்ம லோகேஷ் மற்றும் தலைவர் ரஜினிகாந்த் அவர்களோட கூட்டணிக்காக நீங்கள் எந்த அளவுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.